ஹலோ பிரைஸ்லா, நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். கடந்த நாட்களெல்லாம் ஆண்டவர் கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாசத்தை காண, பத்தாவது மாசத்தை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த மாசத்துல கூட ஆண்டவர் நமக்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாம் வசனத்தை ஆண்டவர் இந்த மாசத்துல நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு இயேசு அவளுக்கு பிரயுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அல்லேலூயா. இந்த நாளில் கூட அன்றைக்கு கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகளுக்காக மன்றாடினாள். என்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள், அவளை குணமாக்கும் ஆண்டவரே என்று சொல்லி அவரை பின்தொடர்ந்து வந்தாள் என்று பார்க்கிறோம். இயேசுவோ அவளுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாதபடிக்கு அவருடைய வழியிலே அவர் நடந்து போய் கொண்டிருந்தார். ஆனாலும் அந்த அம்மா விட்டபாடில்லை. அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறாங்க. தாவி இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவர்கள் ஆண்டவரை பின்தொடர்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனாலும் என்ன ஆண்டவர் சட்டை பண்ணாமையே போய் கொண்டிருந்தார். சீசர்களும் பார்த்து சொல்றாங்க, ஆண்டவரே, இந்த அம்மா நம்மை பின்தொடராதபடிக்கு நம்மை பின்தொடர்ந்து கெஞ்சிட்டே வராங்க, பாருங்க, இந்த அம்மாவுக்கு ஏதோ ஒன்று சொல்லி அனுப்பிவிடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் காணாமல் போன இஸ்ரவேல் ஜனங்களுக்காகத்தான் வந்தேனே ஒழிய மற்றபடி யாருக்கும் வரல அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டு அவர் மறுபடியும் தன்னுடைய வழியை நடந்து போனார். ஆனாலும் அந்த அம்மா பார்த்த பின்னாடி தொடர்ந்து வந்தவங்க முன்னாடி வந்து பணிந்து கால் விழுந்துட்டாங்க. ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க, என் மகளை நீங்க ஆசீர்வதிச்சால் வழியே நான் உன்னை போக விடமாட்டேன் என்று யாக்கோபை போல அந்த அம்மா இயேசுவின் பாதத்திலே பணிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. அந்த பணிந்து கொண்ட உடனே அவர்னால போக முடியல. உடனே என்ன சொல்றாரு, இந்த அம்மாவை பார்த்து, பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவை பார்த்து இந்த அம்மா கோபப்படும்படியான வார்த்தைகளை சொல்றாரு. ஆனாலும் அந்த அம்மா என்ன சொல்றாங்க, எந்த ஒரு கோபமும் படவில்லை. ஆண்டவரே, ஐயா, நான் உங்க உங்கள்கிட்ட என்னத்தை கேட்டேன், சுகத்தைத்தானே கேட்டேன், மகளுக்கு சுகத்தைத்தானே கேட்டேன், முடிந்தால் செய்யணும், இல்லாவிட்டால் என்னால் முடியாது என்று சொல்லி இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நாம கூட சண்டைக்கு வந்திருப்போம். ஆனால் அந்த அம்மாவோ என்ன செய்தாங்க, ஆமாம் ஆண்டவரே, நாய்க்குட்டிகள் தாங்கள் எஜமானுடைய மேஜையிலிருந்து விழும் சிறு பருக்கைகளினாலே துணிக்கைகளினாலே தங்கள் வயிற்றை நிரப்பிக்கொள்ளுமே ஆண்டவரே என்று சொல்லி பதில் சொன்னதோட சொன்ன உடனே அவர் ஆண்டவரே என்ன செய்தார், ஆச்சரியப்பட்டார். இப்பேற்பட்ட விசுவாசம் யாரிடத்துல, இஸ்ரவேலுக்குள்ளேயே இப்படி இல்லையே என்று சொல்லி உடனே உன் மகளே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்று சொல்லி அந்த அம்மாவுக்கு உடனே அற்புதத்தை செய்தார். அவளுடைய மகள் உடனே ஆரோக்கியமானாள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் ஆண்டவரத்தில் ஆண்டவரிடத்தில் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், இந்த தேவை ஆண்டவரே இந்த விருப்பத்தின் விருப்பத்தை நிறைவேற்றும் என்று சொல்லி கூட நீங்கள் இந்த அம்மாவை போல கானானிய ஸ்திரீயை போல எப்போது ஜெபம் பண்ணி கொண்டே இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் விசுவாசம் பெரியது, இன்றைக்கே நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி நீண்ட நாட்களாக பிரயா பிரயாசப்பட்டு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி கிடைக்காமல் இருக்கிற உங்களுடைய விருப்பங்கள் இன்றைக்கு இந்த மாசத்துல இந்த நாளில் ஆண்டவர் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அது மற்ற வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும் என்று சொன்னார், கொஞ்சம் நாள் ஆகும். ஆனால் இந்த வார்த்தை நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது என்ற வார்த்தை சொன்னாரோ அதே நேரத்தில் அதே நிமிஷத்துல ஒரு அற்புதம் அந்த மகளுக்கு, அந்த அம்மாவுடைய மகளுக்கு நடந்தது என்று பார்க்கிறோம். இந்த நாளில் கூட இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசிப்பீர்கள் என்றால் இப்பொழுதே நீங்கள் விரும்புகிற காரியம் உங்களுக்கு நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே விசுவாசிங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். உங்களுடைய விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லியிருக்கிறார். உங்கள் விசுவாசத்தின்படியே இன்றைக்கே அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் பிரார்த்தனை செய்வோம். நம்ம விசுவாசத்தோடு இன்றைக்கு கூட ஆண்டவரை நீங்க ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு நீர் எங்களுக்கு நான் விரும்புகிறபடி எனக்கு கொடுக்க போகிற தயவுக்காக உங்க நன்றி என்று சொல்லுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே கூட ஆண்டவரே நீர் கொடுத்த நம்முடைய வாக்குத்தத்தத்துக்கு நன்றி செலுத்துகிறோம். உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்க ராஜா. இந்த நாளிலே கூட அந்த கானானிய ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை பார்த்து அந்த மகளுடைய அந்த அம்மாவுடைய மகளுக்கு நீர் உடனே அற்புதத்தை செய்தது போல இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டு யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, ஆண்டவர் என்னுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணியிருக்கிறார், என் விசுவாசத்தின்படி எனக்கு நான் விரும்புகிறதை எனக்கு கொடுக்க போகிறார் என்று யார் யாரெல்லாம் நீண்ட நாட்களாக தங்களுடைய விருப்பத்துக்காக தங்களுடைய வேண்டுதலுக்காக உம்மிடத்திலே மன்றாடி இருக்கிறார்களோ, இன்றைக்கே அந்த வேண்டு விண்ணப்பம், அந்த வேண்டுதல், அந்த விருப்பம் நிறைவேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த நீல இந்த நாளில் ஒரு அற்புதத்தை பிள்ளைகளுக்கு செய்வீராக. இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக, இந்த இமைப்பொழுதுல, இந்த நொடி பொழுதுல எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அநேக சாட்சிகளை எழுப்பி தரப்போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமையாமுகே செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் நினைக்கிற ப்ரமோஷன் கிடைக்கட்டும், நாங்கள் விரும்புகிறதான சுகம் கிடைக்கட்டும், நாங்கள் கிடை விரும்புகிறதான ஆரோக்கியம் கிடைக்கட்டும், நாங்கள் விரும்புகிறதான கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரட்டும், நாங்கள் நினைவு நாங்கள் விரும்புகிறதான குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும், நாங்கள் விரும்புகிறதான கல்யாண வரன் கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு எந்தெந்த விருப்பங்களோடு இருக்கிறார்களோ படிப்பிலே முன்னேற்றம் காணப்படட்டும் இயேசுவின் நாம் ஊழியத்திலே முன்னேற்றம் காணப்படட்டும். விசுவாசிகள் அளவில்லாமல் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வரட்டும் இயேசுவின் நாமத்தினால. நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து எங்கள் விருப்பத்தின்படி செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுள் என்ற வார்த்தையின்படி நமக்கு நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.